விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேவலமான கருத்து கணிப்பு இதுவரை நடைபெற்றதே கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு வருடம் தான் ஆகிறது. அதற்குள்ள மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் வைத்தால் யார் வெற்றி பெறுவார்கள் என்று ஒரு கருத்து கணிப்பை இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நடத்தி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு 4 வருடம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருத்து கணிப்பு நடத்த வேண்டிய தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்த கருத்து கணிப்பை திணித்தாக வேண்டிய தேவை பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கு. ஏன்னா டெல்லியில இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்திருக்கிறது. அதை பற்றி தமிழகத்துல அதிமுகவுடைய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பேசி இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்திருக்குன்னு சொல்லி. அப்ப தமிழ்நாட்டிலும் இந்தியா கூட்டணி தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பேசி இருக்கிறாங்க. அப்ப இந்தியா கூட்டணி தோல்வி அடையும் அப்படி என்ற ஒரு கருத்து தமிழக மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற வேண்டிய தேவையும் இருக்கிறது. அதனாலதான் இப்படி ஒரு செயற்கையான கருத்து கணிப்பை இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் மூலமாக இந்த பாஜகவும் திமுகவும் மீடியாக்களை கைக்குள் வைத்துக் கொண்டு இப்படி ஒரு போலியான கருத்து கணிப்பை இவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பு எதன் அடிப்படையில் நடைபெற்றிருக்குனாக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 மக்களவை தொகுதியிலும் போயிட்டு 1,25,000 பேருக்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு இந்த கருத்து கணிப்பை வெளியிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பனாக்க அதை 40ஆ பிரிச்சோம், அந்த 1,25,000 40ஆ பிரிச்சோம் அப்படின்னாக்க 3125 பேர் வராங்க. 6 சட்டமன்ற தொகுதி தான் ஒரு மக்களவை தொகுதி. அப்ப அந்த 3125 வாக்காளர்களை 6 பகுதியாக நாம பிரிச்சோம் அப்படின்னாக்க 520 பேர். அப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வெறும் 520 பேர்கிட்ட கருத்து கணிப்பை கேட்டு இப்படி ஒரு கேவலமான கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய திமுக பாஜக காரங்கிட்ட போய் கேள்வியை கேட்டு அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணி இதுதான் கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் வெளியிட்டு இருக்கிறது. இது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு அப்படிதான் நாம சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த கருத்து கணிப்பு இப்ப நடத்த வேண்டிய அவசியம் எங்க இருந்து வந்தது? அந்த தேவையே கிடையாதுங்க. இன்னும் இப்பதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது. நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் வருவதற்கு இன்னும் 4 வருடங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருத்து கணிப்பு என்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தானே இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. சரிங்க, இந்த இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்துக்களுடைய கருத்து கணிப்பினுடைய வெளிப்பாடு என்ன, ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் அதனுடைய கூட்டணி 47% 52% அதனுடைய வாக்கு வங்கி உயருமா? அதிமுக கூட்டணி 23% 20% வாக்கு வங்கி குறையுமா? பாஜக கூட்டணி 18% 3% அதிகரித்து 21% வாக்கு வங்கியை பெறுமா? என்னடா கருத்து கணிப்பு இது? சரி, இந்த கருத்து கணிப்பெல்லாம் நம்ம ஒன்னா கூட்டுவோமா? கூட்டினா எவ்வளவு வருதுன்னு பார்ப்போமா? திமுக கூட்டணி 52%, அதிமுக 20% பெறும், பாஜக 21% பெறும். மொத்தமா கூட்டனாக்க 93% இவங்களே வந்துருச்சு. இந்த 3 கூட்டணியே 93% வாக்கைய வச்சிருச்சு. சரிங்க, நாம் தமிழர் எதுல சேர்ப்பீங்க? நாம் தமிழர் சாலிடா 8% வாங்கி அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவாகி இருக்கிறது. அப்ப நாம் தமிழர் 8% எங்க? அந்த 8% கூட்டுறா எவ்வளவு தெரியுமா வரும்? 101%.
எப்படி நாம் தமிழருடைய 8% வாக்கை நாம கூட்டினாக்க 101%. அப்ப நீ 100% கருத்து கணிப்பு நடத்தினியா, 101% கருத்து கணிப்பு நடத்தினியா? அதை நீ சொல்லணும்ல. சரி, நாம் தமிழரை இந்த பக்கம் வைப்போம். நடிகர் விஜய் அவருடைய தவெக கட்சி எங்க போகும் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. எப்படி பார்த்தாலும் 8% வாக்குகளை விஜய் வாங்குவாருன்னு சொல்லிட்டு அனைத்து சர்வேகளும் எடுத்திருக்கிறாங்க. திமுக எடுத்த சர்வேவிலும் அதுதான் வந்து இருக்கிறது. 8% வாக்குக்கு குறையாதுங்க விஜய் இருந்து. அப்ப இந்த 8% கூட்டுவோம். அந்த 101% தாவேக்காவுடைய 8% கூட்டுங்க. அப்ப 109% வாக்கு. ஏண்டா நீங்க 100% வாக்கு கருத்து கணிப்பு எடுத்தீங்களா, 109% கருத்து கணிப்பு எடுத்தீங்களா? அப்ப இதுல சீமான 8% வாங்கிய சீமான சேர்க்கல, 8% வாக்குகளை வாங்க போகக்கூடிய தவெகவை கருத்து கணிப்புல சேர்க்கல. அப்ப 16% இதுல சேர்த்தாக்க 109% வருது. இப்ப அடிப்படையா உடஞ்சிருச்சா? அடிப்படையில இது வந்து போலியான கருத்து திணிப்பு என்பது தெரிஞ்சிருச்சா? அப்ப இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு, திமுக கிட்டையும் பாஜக கிட்டையும் பணம் வாங்கிட்டு இப்படி ஒரு போலியான கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறான் அம்பலம் ஆயிடுச்சா? அதுக்குதான் சொல்றோம், மீடியாக்கள் முழுக்க முழுக்க பாஜகவிடமும் திமுகவிடமும் விலை போய்விட்டன. சரிங்க, எப்படி நீங்க திமுக 52% வாங்குன்னு சொல்றீங்க? எதன் அடிப்படையில சொல்றீங்க நீங்க? இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை காரி துப்பாத ஆட்களே கிடையாது. ஒரு 35 நாள்ல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. எத்தனை கற்பழிப்புகள், தினந்தோறும் போதைப் பொருளால எவனையோ ஒருத்தன் வெட்டுறான், யாரையோ ஒருத்தவனை கற்பழிக்கு பண்றான். தினந்தோறும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை காரி துப்பிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழல்ல இந்திய அளவுல இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்த கூட்டணியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாட்டுல திமுகவுக்கு நல்ல பேர் இருக்கிற மாதிரியும் இவங்க கூட்டணி ஏதோ வெற்றி பெற மாதிரியும் இன்னைக்கு கருத்து கணிப்புல வெளியிட்டு இருக்குனாக்க வாங்கின காசுக்கு மட்டும் கூவுங்க, அதுக்கு மேல கூவாதீங்க, சரிங்களா? இதுதான் நாங்க சொல்லுவோம். அடுத்து அதிமுகவுக்கு வருவோம். அதிமுக 3% வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குமா முன்பை விட? கடந்த 4 ஆண்டுகளை விட அதிமுக இன்றைக்கு படு பயங்கரமாக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்டமைப்பு வசதிகள் அத்தனையுமே துரிதப்படுத்தி வலுப்படுத்தி இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கொண்டு ஒற்றை தலைமையை வைத்துக் கொண்டு ஷார்ப்பாக மக்கள் பிரச்சனையை எடுத்து வச்சு இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. தொண்டர்களும் வெகுண்டு எழுந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்தாக வேண்டும் இன்னைக்கு தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் குறையுமா? இதெல்லாம் கேலி குத்தா இல்ல? சரி, அடுத்து பாஜகவுக்கு வருவோம். பாஜக வாக்கு சதவீதம் 3% அதிகரிக்குமா? 18% 3% அதிகரிச்சு 21% பாஜக வந்து உட்காருமா? முதல்ல அந்த பாஜகவோட 18% நம்ம உடைப்போம். அதை நம்ம பல முறை பேசியாச்சு, இன்றைக்கு மீண்டும் பேசியாக வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அதிமுக போன நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய கூட்டணியா எதுவுமே கிடையாதுங்க, சின்ன சின்ன கூட்டணி தாங்க. புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி அவருக்கு வாக்கு கூட தேவேந்திர குல வாக்காளர்கள் வந்து இரண்டா பிரியும். ஜான் பாண்டியன் ஒரு பக்கம் பிரிப்பாரு, கிருஷ்ணசாமி பிரிப்பாரு. அதனால அதுவும் ஒரு பெரிய வாக்கு வங்கி கிடையாது. அப்ப புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, எஸ்டிபிஐ அதுக்கும் பெரிய வாக்கு வங்கி கிடையாது. அடுத்து தேமுதிக, தேமுதிகவினுடைய நிலை எல்லாருக்குமே தெரியும். விஜயகாந்தினுடைய உண்மை தொண்டர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு அங்க இருக்கிறாங்க. அதனுடைய வாக்கு சதவீதம் கம்மி தான். அப்ப எந்த விதமான பெரிய கூட்டணியும் இல்லாமலேயே கிட்டத்தட்ட 23% வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது. அப்படியே பாஜகவுக்கு வருவோம். பாஜக அமைத்தது ஒரு மாபெரும் கூட்டணி. பாஜக வாங்கின 18% என்பது ஒரு மாபெரும் கூட்டணியை அமைத்து ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறது. அந்த 18% என்பது உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு 4% தாங்க ஓட்டு வங்கி. அதை தாண்டி ஓட்டே கிடையாது. நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, 4% தாண்டி பாஜகவுக்கு வாக்கு வங்கியே கிடையாது. அப்ப இந்த 18% எப்படி வந்து நீங்க கேக்குறீங்கல்ல, இது பாஜக கூட்டணியினுடைய மொத்த வாக்குகள், மற்ற தலைவருடைய வாக்குகளை திருடி கொண்ட வாக்குகள். இதுதான் பாஜகவுடைய வாக்கு வங்கி. இதை பத்தி ஏன் எவனும் பேச மாட்டேங்கிறாங்க? எத்தனை பேர் கூட பாஜக கூட்டணி வச்சது? ஏசி சண்முகம் வேலூர்ல அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. பாரிவேந்தர் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. தேவநாதன் யாதவ் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. ஜான் பாண்டியன் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமாக, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டு வாங்கிய வாக்குகள் தான் அந்த 18%. அதுல கூட இவருடைய ஒவ்வொருவருடைய வாக்குகளையும் நம்ம கழிப்போங்க. கழிச்சோனாக்க பாஜகவினுடைய உண்மையான வாக்கு சதவீதம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஓபிஎஸ்க்கு அவர் சமூகம் சார்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு 2% வாக்குகளை அந்த 18% கழிங்க. ஓபிஎஸ் கழிச்சாச்சா? தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு 2% கழிங்க. கழிச்சாச்சா? டிடிவி தினகரனுக்கு உண்மையாகவே கொஞ்சம் வாக்கு வங்கிகள் இருக்கு, அவருக்கு 2% கழிங்க. கழிச்சாச்சா 2%? இப்ப 6% வாக்கு வங்கிகள் அவுட் ஆயிடுச்சா? இதுல பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் வேற்று கட்சி தலைவர்கள் என்னங்க? ஏன்னா ஜான் பாண்டியனா இருக்கட்டும், ஏசி சண்முகமா இருக்கட்டும், தேவநாதன் யாதவா இருக்கட்டும், பாரிவேந்தரா இருக்கட்டும், இவங்க 4 பேருமே தனித்தனி கட்சி வச்சு நடத்துறாங்க. தனித்தனி கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த பகுதியில அவரவர் சார்ந்த சமூகத்தின் மத்தியில் அவர்கள் செல்வாக்கு உண்டு. ஏசி சண்முகம்லாம் ஒரு வேலூர்ல எந்த ஒரு சாவு இருந்தாலும் உடனே போயிடுவாரு. அவர் தனிப்பட்ட செல்வாக்கு வச்சிருக்காரு, நிறைய கல்வி நிறைய உதவி பண்றாரு. அப்படி இருக்கும்போது இப்ப தமிழ் மாநில காங்கிரஸுக்கு 2% வாக்க குறைச்சிருவோம், ஓபிஎஸ்க்கு 2% வாக்க குறைச்சிருவோம், டிடிவி தினகரனுக்கு 2% வாக்க குறைச்சிருவோம், அடுத்து வந்து ஜான் பாண்டியனுக்கு 2% வாக்க குறைச்சிருங்க, தேவநாதன் யாதவுக்கு 2% வாக்க குறைச்சிருங்க, ஏசி சண்முகத்துக்கு 2% வாக்க குறைச்சிருங்க, பாரிவேந்தருக்கு 2% வாக்க குறைச்சிருங்க. மொத்தமும் சேர்த்தாக்க 7 7 7 14. அப்ப இந்த 18% 14% போயிடுச்சு அப்படின்னாக்க மீதி இருப்பது 4% தான். நான் சொன்ன இப்ப கரெக்டா வந்துருச்சா? பாஜகவுடைய வாக்கு வங்கி உண்மை வாக்கு வங்கி எவ்வளவுன்னு வந்துருச்சா? திரும்ப சொல்றேன் பாருங்க. ஓபிஎஸ்க்கு 2% கழிச்சிருங்க, டிடிவி தினகரனுக்கு 2% கழிச்சிருங்க, தமிழ் மாநில காங்கிரசுக்கு 2% கழிச்சிருங்க, பாரிவேந்தருக்கு 2% வாக்கு கழிச்சிருங்க, நம்ம ஏசி சண்முகத்துக்கு 2% கழிச்சிருங்க, தேவநாதன் யாதவுக்கு 2% வாக்கு கழிச்சிருங்க, ஜான் பாண்டியனுக்கு 2% வாக்கு கழிச்சிருங்க. அப்ப 7 2 14%. பாஜக வாங்கின 18% வாக்கு வங்கியில இந்த 14% வாக்கு வங்கி போச்சுனாக்க மீதி 4% தான் பாஜகவுடைய உண்மையான வாக்கு வங்கி. இப்ப தெரியுதுங்களா? பாஜக வாங்கின இந்த 18% வாக்கு வங்கி என்பது கற்பனை கோட்டை, ஒரு மண் குதிரை என்பது இப்ப உங்களுக்கு புரியுதா?
அப்ப இப்ப இந்த சி ஓட்டர் நடத்திருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு என்பது எவ்வளவு ஒரு போலியான கருத்து கணிப்பு. பாஜகவும் திமுகவும் தூக்கி போடுற எலும்பு துண்டை கவி கொண்டு இன்றைக்கு இந்தியா டுடே இப்படி ஒரு கருத்து கணிப்பு நடத்தி இருக்கிறது. பாஜகவுக்கு எங்கெங்க கிளைகள் இருக்கு? தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலயும் கிளைகள் இருக்கா? ஒவ்வொரு ஊர்லயும் கிளை அமைச்சிடுச்சா? எப்படி 21% அது வாக்கு வங்கி வாங்குன்னு சொல்றீங்க? ஆனால் அதிமுகவிற்கு ஒவ்வொரு ஊர்களிலும், தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு ஊர்களிலும் கிளை கழகம் வரைக்கும் இருக்கிறது. ஒரு கிளை கழக செயலாளர் இருக்கான்னா அவனுக்கு ஒரு 50 பேர் இருப்பான். தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவுடைய கொடி பறக்கிறது. பாஜக கொடி பறக்குதா? சென்னையிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில போங்க, எத்தனை இடத்துல பாஜக கொடி இருக்குன்னு பாருங்க பாப்போம். அதுலயே உங்களுக்கு தெரியாதா? அப்ப யார் செல்வாக்கு வருது? அப்ப எதுக்காக இந்த போலியான கட்டமைப்பு, இந்த போலியான பொய் பிரச்சாரத்தை வெளியிடணும்? தேர்தலுக்கு இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் தான் நீங்க வாக்கெடுப்பு நடத்திருக்கீங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான் இந்த கருத்து கணிப்பு நடத்திருக்கீங்க. நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 4 வருடம் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த கருத்து கணிப்பு நடத்த வேண்டிய தேவை என்ன? ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் இந்த கருத்து கணிப்பை இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்புல யாருக்கு பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு பார்க்கணும். ஒண்ணு திமுக கூட்டணி பலன் அடைஞ்சிருக்கு, இன்னொன்னு பாஜக கூட்டணி பலன் அடைஞ்சிருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்குமே தமிழ்நாட்டில் ஒரு தேவை இருக்கிறது. திமுகவிற்கு இந்தியா கூட்டணி டெல்லியில தோற்றதை மறைப்பதற்காகவும், தமிழ்நாட்டில் அன்பாப்புலர் ஆகி வரக்கூடிய திமுக செல்வாக்கு சரிந்து வரக்கூடிய செல்வாக்கை தூக்கி நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்கு. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இந்த கருத்து கணிப்பு மூலமாக என்ன பலன் அடைஞ்சிருக்குனாக்க, நாங்கள் பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறோம், அதனால எங்க கூட கூட்டணி அமைக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மெசேஜாக அதிமுகவை இதை வைத்து மிரட்டுவதற்காக இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அப்ப இந்த கருத்து கணிப்பால பலன் அடைபவர்கள் யாரு? திமுகவும் பாஜகவும். அப்போ தேசிய அளவுல ஊடகங்களை கட்டுப்படுத்துவது யாரு? பாஜக. தமிழக அளவுல ஊடகங்களை கட்டுப்படுத்துவது யாரு? திமுக. அப்ப இவர்கள் ரெண்டு பேருடைய கள்ள கூட்டணி வெளியாயிடுச்சா? அப்போ மொத்தமா வாக்கு சதவீதத்துல நீங்க 8% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய நாம் தமிழரை சேர்க்கல, விஜய் அவர்களை சேர்க்காம அவர்களெல்லாம் சேர்த்தால் 109% வாக்கு எப்படி வருது? 109% கருத்து கணிப்புல எப்படி வரும்? அப்ப நீங்க 100% கருத்து கணிப்பு நடத்துனீங்களா? 109% கருத்து கணிப்பு நடத்துனீங்களா? இப்ப தெரியுதா? இது பாஜக திமுக கள்ள கூட்டணியினுடைய காசு கொடுத்து வாங்கிய கருத்து திணிப்பு என்பதை. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இந்த போலி பொய் பிரச்சாரத்தை நம்பக்கூடாது. தமிழக மக்கள் இந்த போலி பொய் பிரச்சாரத்தை நம்பக்கூடாது. தெளிவாயிக்குங்க. நாச்சியப்பன் பாத்திர கடையில எப்படி காசு கொடுத்து கப்பு வாங்கினாங்களோ அந்த மாதிரிதான் இந்தியா டுடே கிட்ட காசு கொடுத்து இந்த கருத்து கணிப்பை திமுகவும் பாஜகவும் வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட இந்த கருத்து கணிப்பால பலனடைய போவது திமுகவும் பாஜக ரெண்டு பேர் தான் பலனடைகிறாங்க அப்படின்னாக்க ஊடகங்களை கட்டுப்படுத்துவதும் இவர்கள் தான். இப்ப தெரியுதா அந்த செயின் லிங்க் எல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு? அப்போ பாஜக வாங்கிய அந்த 18% வாக்கு என்பது ஒரு கற்பனை கோட்டை, அது ஒரு மண் குதிரை என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல 4% தான், அது என்றைக்குமே தாண்டாது. அந்த 4% மதவெறியர்கள், அது என்றைக்குமே மாறாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல வருகின்ற 2026 தேர்தலில் 234 தொகுதிகளிலேயும் வெற்றி பெறும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.